போட்டா மூஞ்சியில கைய வைக்க,
போடா மூஞ்சில கைய வைக்க.
போட்டா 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 மூஞ்சியில கைய வைக்க, உன் முட்டி தட்டே தலையிலே பூ பூ. ஆட தேவையா பையா,
ஏய் யார் யார் யாரு யாரு?
ஆடா போட்ட பையா, மெட்டில் போயிடுறா இவன் சும்மா திங்கடையா. அட போட பரம்போக்கு.
ஏய் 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 ஏய்
ஏய் ஒத்த போடா, ஒத்த போட உங்க அம்மா கல்லு வச்சுருந்தேன் உள்ள போடா.
போடாங்க.
மூஞ்சா.
ஏய் காக்கோ.
ஏய் சூத்த முன்ன போடா.
ஏய் போடாங்க.
ஒத்த வர முடியாது, போனா போடா.
ஏய் வாடா.
ஏய் ஒத்த போடா.
ஏய் கூத்தாடுதல் வந்தேன்.
ஏய் கூத்தாட முடியாதுடா போடா.
டேய் பையா. ஏய் கூத்தாடுதல் வந்தேன்.
என்னடா? ஆமா என்னது
மரியாதையா கூத்தாட்டுமா, மரியாதையா கூத்தாட்டுமா.
ஒத்த ஆட முடியாது போடா.
ஆட முடியல, வாங்கின பணத்தை வச்சுட்டு போனாங்க.
ஆடா அத்தால வந்துட்டு நம்ம பையனுக்கு இப்பதான்.
டேய்
ஏ எவ்வளவு குத்து வச்சுக்கிறா?
நாலு லட்சம் ரூபாய், நாலு லட்சம் ரூபாய்.
எவ்வளோ? யாருக்கிட்ட குத்தா?
டேய் உன்னை நம்பாதே, உன்னை வீட்டை தேடி உன்னுடைய மனைவி வைத்துக் கொண்டு நாலு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க உன்னுடைய மனைவிட்டிலே.
ஆ ஏ ஆ யாருக்கிட்ட? என் மனைவி கிட்ட.
ஆமா.
அவளே இட்டுன்னு வந்து ஆச்சுன்னு கடை. என்னடா அவட்ட தானே குத்தா, அவளே இட்டுன்னு வந்து ஆச்சுன்னு கடை.
ஆமா.
நான் போறேன்.
பையா டேய்
ஏய் மொத்தம் என்னடா என்னடான்ற மரியாதை உள்ள போயிடு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நான் எவ்வளவு கொடுப்பேனோ அவ்வளவுதான் கொடுப்பேன். வேலை வந்தனா மானாரியா அடிச்சு கடாச்சிருவேன் நானு.
டேய் பையா டேய் போடாங்க.
ஏய் தேவடியா பையா வரமுல போடா.
டேய் வாடா வாடா.
ஏய் போட முடியாது போடா.
டேய் பணம் கொடுக்க முடியாது,
ஏய் என்னடா? ஏய் மாத்தா குடுக்க முடியாதா குடிக்க முடியாது. டேஸ்ட் தள்ளிட்டா குத்த அட முடியாதுடா முடியாதுடா முடியாதுடா.
கூத்தாட முடியாது, முடியாது. ஏண்டா தம்பி, உனக்கு கூத்தாட தொழில் விட்டா வேற என்னடா தொழில் தெரியும்?
என்னடா புரியல?
கூத்தாட தொழில் விட்டா வேற என்ன தொழில் தெரியும்?
ஆ கூத்தாட தொழில் விட்டா
வேற என்ன தொழில் தெரியும்?
ஆடா மாய
டேய்
உனக்கு தாண்டா கூத்தாட விட்டாரு கூத்தாட தொழில் தெரியாது. ஐயா ஜென்டில்மேன்.
ஜென்டில்மேன்,
ஐயாக்கு எல்லா வேலை கை வந்த கல்லட்டா.
என்ன வேலை?
என்ன வேலையா?
ஆ
இந்த ஊர்ல சாராங்க போயிச்சு போட்டா போட்டேன்.
டேய் டேய், என்னது?
என்னடா சாராங்க வச்சு போயிச்சுப்ப.
நான் உன்னை நம்பிக்கிறேன்டா, உன்னை நம்பிக்கிறேன்.
என்னதா என் பக்கத்துல சால்னா கடை வச்சுக்கோ.
அந்த நாலு லட்சம் ரூபாய், அந்த நாலு லட்சம்
ஆ எந்த விக்கிறது உந்த நக்கறது வர முடியாது போட்டா.
போடா.
நான் வந்து என்ன அடிக்கக்கூடாது.
சரி அடிக்கலாம்.
என்ன அடிக்கிறாள் உங்க அம்மா சிலுக்குடா.
வா வா
ஓ போயிட்டா
போடா.
இந்த வரண்டா இருற மாதிரி சும்மா அடிக்காத.
ஏய் என்ன முட்டு
முட்டை வந்துரு போகுது. பாம்பு முட்டை அவியத்துல வச்சு நிக்கிற ரெண்டு முட்டை இருக்குது.
எங்க
முட்டை மேல பாம்பு பத்து நிக்குது.
படுத்து இருக்குது?
நைட்டுக்கு தான் குஞ்சு பொறிக்கும்.
கொஞ்சம் வரைக்கும்
பகல்ல மேய்ச்சலுக்கு கிளம்பிடும். மேய்ச்சல கிளம்பிடாது.
நேச்சர் கிளம்பா.
ஆ சும்மா வச்சுருக்காத.
டேய் ஏய் எங்க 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 கொத்தா?
பாம்பு எழுந்துச்சுன்னா கொத்திடும். பாம்பு பாம்பு சும்மா.
பாம்பு கத்தோம் சீருமா
ஆமா பாம்பு சும்மா இருக்காது. ஆ எந்த நல்ல பாம்பு மத்த படை ஏத்திச்சுனா விட்டாது.
விடாதே, விடாது உனக்கு.
என்னதா லைட் வேலை செய்யலையா?
டேய் அது மட்டும் அல்ல, அவைக்கு எனக்கு முன்பாய் புள்ளி
ஏய் ஏய் மத்த சொல்ற வை. உன்னல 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 அங்க தள்ளி நீ சொல்றா நீ சொல்றா. உன்னா ஏன்டா கோப்பறா? சும்மா அச்சுன்னு கிடப்பான்டா இவன். அதான் இவன்கிட்ட பிடிக்காது எனக்கு. சும்மா அச்சுன்னு கிடக்குறான்.
அவைக்கு எனக்கு முன்பாய் புள்ளி யார் சொல்றா?
சொல்றா சொல்றா. உன்னை தள்ள ஐயா கோப்பட்டுனுக்குறேன் நான் ஆம்பளைக்கு வர கோவம் வருத்தியா?
எனக்கு அவனா
அவனே ஒத்துறான் நானே போட்டியான்னு.
யார் யாரு?
உன்னை தள்ள உன்னை தள்ள. கோப்படாது கோப்படாது கோப்படாது.
எனக்கு முன்பதாக புள்ளி இன்று ஏழா காட்டாமதான் ஒண்ணுதான் கேட்கிறேன்.
யாரையா கேட்கிறேன்? என்ன கேக்குற? உக்காரு வா. உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும். என்ன நிஜமா கேக்குற?
அவைக்கு எனக்கு முன்பதாக புள்ளி இன்று ஏன் காலத்தாமதம்?
புரியல புரியல எனக்கு சுத்தமா புரியல நீ சொல்றது. தெளிவா சொல்லு.
அவைக்கு எனக்கு முன்பதாக புள்ளி
ஆ சொல்லு வாய்.
இன்று ஏன் காலத்தாமதம்?
அதே கேக்குறியாடா?
டேய் இங்க வைக்கல, என் தலைமலத்துக்கு வைத்தாங்க.
சொல்லு மச்சான். ஆ இதோ எடுத்து வைக்கிறேன்.
அம்மா புதுசா எடுத்துன்னு வந்துக்கிறாண்டி அம்மா சாட்டிய உள்ள, அதனால திருச்சி அண்ணா மதி கொஞ்ச நேரம் உக்காந்துக்கினேன்.
ஏய், அவைக்கு எனக்கு முன்பதாக்குள்ளே இன்று ஏறடா காலதாமதம்
ஏய் ஏய் எஜமா மக்கள் எஜமா சொல்றேன்
சொல்றா.
எஜமா, எங்க ஊர்ல நாட்டாம காரணம் நான் தான்.
ஏய்
அடி தேவடியா முடியல, ஏன்டி கத்தி காடிக்கிறீங்க உள்ள? இவனுக்கு சும்மாவே இருக்க மாட்டாளுங்க இவனுங்க. இந்த தேவடியா பையன் தான் கம்முன்னு உட்காந்துக்கிறான். உன்ன தள்ள அங்க ஒரு சொல்லி இருக்கிறான் பிச்சைக்கார பெட்டிக்கார, நீ உக்காரியா? நீ ஏன் கோபப்படுற?
சொல்றா.
எஜமா எங்க ஊர்ல நாட்டாம காரணம் நான் தான்.
ஏய், நாட்டாண்மை தர்ஜாக்கார் ஊர் தலைவர் எனக்கு
ஆமா. இல்ல இல்ல உக்காரு உக்காரு.
சொல்லு.
வர்ற வழியில வர்ற பஞ்சாயத்து முடிச்சு வந்த எஜமா.
என்னடா பஞ்சாயத்து?
அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. ஆ சண்டை.
அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை.
ஆ அண்ணனுக்கு ஒரு ஏக்கரையால எழுதி வச்சுக்கிறாங்க.
அவருடைய தாய் தந்தை சம்பாதித்த சொத்துக்கள் ஒரு ஏக்கர் நிலம் அண்ணனுக்கு,
ஆமா, அண்ணனுக்கு எழுதி வச்சுக்கிறாங்க. தம்பிக்கு அஞ்சு மாடு ஓட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஐந்து மாடு கடவுள் மாடு.
ஆமா, எழுதி வச்சேன்னு அண்ணங்காரன் என்ன பண்ணி ஒரு ஏக்கர் இடம் விட்டான்னு அதுல போய் பயிர் வச்சுக்கிறான்.
அம்மா யாரு அண்ணன்?
அண்ணன் அண்ணன் பயிர் வச்சான்னு அண்ணன் பயிர் வச்சுக்கிறான்.
நல்லா புரியுற மாதிரி சொல்லு.
வச்சேன்னு தம்பிக்கு அஞ்சு மாடு இருக்குது பாரு, அவன் அவுத்து விட்டுக்கிறான்.
மாடு
அது மேய்ஞ்சினா அண்ணன் பயிர் வச்சிருந்தானே அங்க போய் மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ஆமா, அந்த ஐந்து மாடு பெரியவன் வைத்திருந்த பயிரை மேய்ந்து விட்டது.
போய் மேய்ஞ்சிட்டு இருக்குது. மேய்ஞ்சோன்னு அண்ணன் கோவம் வந்துச்சு.
கோபப்படுத்து விட்டது.
கோவம் வந்தோன்னா கட்டி எடுத்த காலை உடச்சுக்கிறான்.
அட பாவி, பாயிலா ஜீவன் பாயிலாத பூச்சி அந்த மாற்றையா காலை குடித்து விட்டான்.
ஆமா, அந்த தேட உனக்கு தெரிஞ்ச அந்த தேடு அவனை சொல்றேன் அவனை சொல்றேன் அவனுல சொல்றேன் அவனுல சொல்றேன்.
தமிழ் தாண்டு பாடுறாங்க, தமிழ் தாண்டு பாடுறோம்.
எஜமா வச்சானே தம்பிக்காரனுக்கு சரியான கோவம் கிளம்பிட்டு அவன் அடி கலப்பின்னு வந்துச்சு பாரு.
ஏனென்றால் அவனது ஐந்து மாடு, அந்த ஐந்து மாட்டு காலை உடைத்து விட்டார்.
ஆ ஆமா, கிளம்புனா அண்ணன் தம்பிக்கார சார் சார் கோவத்துல கட்டி எடுத்துன்னு கிளம்புறான்.
கிளம்புகிறார்
கிளம்புனா அவங்க அண்ணி எதிர்க்க வராங்க.
அவருடைய அந்நியார்.
ஆமா, வந்தானு அவங்க அண்ணி மூணு கருப்புமாகறாங்க.
மூன்று மாதம் கருவுற்றிருக்கிறார்கள்.
அது அந்த மூணு மூணு கருப்புமாகறாங்க.
மூணு கற்பனை, மூன்று மாதம்
ஆ அந்த மூன்று ஆ ஆ ஆ அதான் அந்த மூன்று கருப்புமாகறாங்க.
மூன்று மாதம் கருவுற்றிருக்கிறார்கள்.
வந்தனா தம்பி கோவம் வந்து எட்டி இப்படி வச்சுக்கிறான். அங்க அங்க அவங்க அண்ணிக்காரி அவங்க அண்ணிக்காரி அங்க வந்து அப்படியே இங்க வந்துட்டுக்குது போகுது.
அங்க செய்த இங்க செய்த வர வரா
எட்டி வச்சேன்னா அன்னிக்கிற கரு கஞ்சிச்சு.
கரு கலந்து விட்டது.
கஞ்சன்னு அந்த பஞ்சாயத்து தான் இப்ப முடிச்சுட்டு வந்தேன். ஆ அது எப்படி தெரியுமா?
எப்படி பஞ்சாயத்து செய்தார்?
அண்ணங்க அண்ணன் கூட்டேன், டேய் நீ என்னடா தவறு செய்த கேட்டேன்.
கூப்பிட்டார்,
நான் அந்த மாட்டை காலை வச்சிட்டேன். அவன் சொன்னான்னு, டேய் இந்த மாட்டை காலை பண்ணி சரி பண்ணிட்டுன்னு வா.
ஓடித்து விட்டார். மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காலை சரி பண்ணிட்டு
ஆமா, சரி பண்ணிட்டு நான் அனுப்பிச்சு விட்டுட்டேன். தம்பிக்காரனை கூட்டேன், டேய் நீ என்ன தவறு செய்த கேட்டா, எங்க அண்ணி மூணு கர்ப்பம் தாங்க.
தவறு செய்தாய்.
அதான் ஆ மூணு பூலு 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 அதான் அந்த மூ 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 மூன்று வயது
மூன்று கருவுற்றிருந்தார். மூன்று மாத கருவுற்றிருந்தார்கள்.
அந்த கருவத்துல இருந்தாங்க. ஆ சொன்னா அது நீ போய் சரி பண்ணிட்டுன்னு வா சொல்லிட்டு தம்பிக்காரன் அனுப்பிச்சேன்.
எப்படி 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 எப்படி?
அண்ணங்க அண்ணா அந்த கா மாட்டுக்கால வச்சா மாதிரி அவனை அது சரி பண்ணிட்டுனா அவனை அனுப்பிச்சு விட்டேன்.
ஆமா.
தம்பிக்கு அந்த கருவு கச்சா மாதிரி நீ சரி பண்ணிட்டோன்னு அனுப்பிச்சு விட்டு வந்துக்கிறேன்.
டேய்,
அத்தா ரெண்டு பேரும் மூலிகை மூலிகை தேடுறானுங்க என்ன உதவிக்கிறதுக்கு தான்.
ஏன் பஞ்சாயத்து அப்படியே பஞ்சாயத்து பண்ணி கேட்கிறான்.
ஒருத்த உனக்கு கூட பஞ்சாயத்து சொல்லு நான் தீர்த்துறேன்.
என்ன பஞ்சாயத்து?
பஞ்சாயத்து சொல்லி தீர்த்துறேன்றேன்.
டேய், அது மட்டுமல்ல, இந்த சிவனால் அறுபத்தி சிவசக்கராபுரி எங்களுக்கு நிகர் யாருமே இல்லை என்று
ஆமா ஒருத்த யாருமே இல்ல வாய், யாரும் இல்ல யாரும் இல்ல.
அந்த முருகன், கந்தன், வேலவன் ஒன்று இருக்கும் குமரன்
கந்தன், அதுதானே உங்ககிட்ட வர மாட்டேன்றது நானு. உன்னை தள்ளு, நீ தள்ளு தள்ளு தள்ளு.
என்னுடைய தாயாதியை அழித்தவன் அந்த சக்தியிலே துணை கொண்டு, அந்த வீரமாக துணை கொண்டு வீர மகேந்திராபுரியே அந்த சூர வம்சத்தை அழித்து விட்டார். அந்த பழி வாங்க பெற்றால் என்னுடைய தம்பி இருக்கிறார்.
ஆமா,
நான் அத்தகை என்னுடைய அருமை தம்பியை சீக்கிரம் கொண்டு வரான்.
அப்படியே.